வத்த குழம்புக்கு, ரச சாதத்துக்கு சைட் டிஷ் எது பண்ணான்னு கவலையாக இருக்கா? கவலையை விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெண்டு வாழைக்காய் வச்சு இந்த மாதிரி கூட்டு செஞ்சு பாருங்கள். ரசத்துக்கும் அப்புறமா வத்த குழம்புக்கு, வெந்தய குழம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சளுங்க போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கிடலாம். முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்து நம்ம அதில் போட்டு வேக வச்சுக்கணுங்க. நல்லா பருப்பு வந்த மாதிரி போடக்கூடாது. முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் போட்டணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க சின்னதாட்டு. இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு கூட ஆட் பண்ணிக்கிடணுங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டேன்னா நல்லா வாழைக்காயும் வந்துடும், பருப்பும் வந்துடும் சேர்ந்தால. இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி சாரில் ஒரு நாலு பச்சை மிளகா, சின்ன மிளகா நாலு மிளகா போட்டுக்கேன். நாலு சின்ன வெங்காயம், நாலு அஞ்சு பல் பூண்டரிசி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேங்காய் துருவல் ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் போட்டிருக்காங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. பாலக்கீரை கூட்டு, முருங்கைக்கீரை கூட்டு எதுனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உப்பும் கருவேப்பிலை தழையும் போட்டு கொதிக்க விட்டுட்டு அப்புறமேட்டு நம்ம தாளிசம் பண்ணணுங்க. கொதிக்க விடும்போது கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு த கொதிக்க விடுங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிசம் பண்ணணுங்க. மசாலாவெல்லாம் பச்சை வடைலாம் போயிடுச்சு. தாளிசம் பண்ணதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க கூட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்ததும் நம்ம பருப்பு கூட்டில் ஆட் பண்ணிடலாங்க. சூப்பரான சைட் டிஷ்ஷு ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க வாழைக்காய் கூட்டு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.